அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். நிறைய பேரு கமெண்ட் செக்ஷன்ல கேட்ட ஒரு பதிவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது எளிய முறையில எப்படி லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் தொடர்ந்த மூன்று ஆண்டுகளாக அந்த பூஜைக்கான டெமோவை நான் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஸோ நீங்கள் பழைய பதிவுகளையும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஒரு எளிய வழிபாடு, எளிய வகையில் பூஜை. மினிமமாக உங்ககிட்ட இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இந்த பதிவில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு பர்சனலாக பலன் கொடுத்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரே ஒரு பொருள் எதேச்சையாக நான் வந்து அந்த பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த காயின்ஸ் கூட நான் வச்ச அந்த ஒரு பொருளால எனக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைச்சிருக்குது. எல்லாத்தையும் நான் வந்து ஓப்பனா இந்த பிளாட்ஃபார்ம்ல பப்ளிக்கா சொல்ல முடியாது. ஆனா எனக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது. மிக எளிமையான பொருள் தான். ஸோ இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. நல்ல பலன் நீங்களும் அதை மாதிரி உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்துல தான் நான் இதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ பூஜை பண்ண வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதின இருபதாம் தேதி தீபாவளி திங்கட்கிழமை. அன்றைய தினம் மாலை நேரத்துல ஆறு மணில இருந்து நீங்க பத்து மணி வரைக்கும் எப்ப வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அமாவாசை மாலை நாலரை மணில இருந்து ஆரம்பிக்குது. ஆனா கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு வந்து நாங்க காலையில மதியம்லாம் நான்வெஜ் சமைச்சு சாப்பிடுவோங்க, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் நாங்க பூஜை செஞ்சா எங்களுக்கு மனசு வந்து அவ்வளோ திருப்தியா இருக்காது, நாங்க அப்ப வேற என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல வாய்ப்பு தான். தீபாவளிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு வரக்கூடிய தந்தேரஸ் தன திரையோதசி திதி சனிக்கிழமை அன்று எந்த நேரத்துல பூஜை செய்யலாம், அந்த குறிப்பிட்ட நிமிடங்களும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி இருந்தேங்க. அறுபத்தி நாலு நிமிடங்கள் இருக்குது. அதாவது ஏழு பதினாறுல இருந்து எட்டு இருபது வரைக்கும் நமக்கு நேரம் வந்து நல்லா இருக்குது. நீங்க அந்த நேரத்துல செஞ்சீங்கன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்க சனிக்கிழமை மாலை ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் எப்ப வேணாலும் நீங்க லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறத தாராளமாக செய்யலாம். அன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமா இருந்து நீங்க செய்யுங்க. நிறைய பேர் புதுசா ஆரம்பிக்கிறவங்க இந்த தீபாவளி அன்னையில இருந்து குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்வாங்க. அதாவது பீரியட்ஸ் வந்துச்சுன்னா அந்த நாட்களை மட்டும் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் ரொம்ப பண கஷ்டம், கடன் பிரச்சனையில நான் ரொம்ப சிக்கி தவிக்கிறேன், பொருளாதாரம் வந்து ரொம்ப பின்னடைவு அடைஞ்சிருக்குது, தொழில் மந்தமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து நீங்க செய்யலாம். ரொம்ப எளிய முறையில தினம்தோறும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்க செலவு பண்ணீங்கனாலே போதுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பூஜை நீங்க வீட்லயும் செய்யலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் நீங்க தாராளமாக செய்யலாம். சில பேர் ஐயர்லாம் வச்சு ஹோமம்லாம் வளர்த்து செய்வாங்க. இன்னும் சில பேர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி படத்துக்கு முன்பு கலசம் அமைத்து ஆஹ் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்வாங்க. பட் அதெல்லாம் எதுவும் பண்ணாம படமோ சிலையோ அதை மட்டும் வச்சு நம்ம அந்த குபேர எந்திரம் வரைஞ்சு ஆஹ் அந்த நாணயங்களை வைத்து மகாலட்சுமி அஷ்டோத்திரமோ அல்லது குபேரர் போற்றியோ சொல்லி நம்ம எளிய முறையில இந்த பூஜை பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, குபேரர் ஒரு முறை வந்து அவருடைய நிதிகளை எல்லாம் இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதுக்கப்புறமேல் வந்து அவர் மகாலட்சுமி தாயார் வழிபாடெல்லாம் செஞ்சு சிவபெருமானிடம் ரொம்ப கடுமையான தவங்கள்லாம் புரிந்து அதுக்கப்புறம் தான் அவர் இழந்த செல்வத்தை எல்லாம் மீண்டும் பெற்றார். ஸோ சில குறிப்பிட்ட பொருள்களை நம்ம பூஜையில வைக்கும் பொழுது அதற்குண்டான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தடவை நீங்க பூஜை பண்ணும்போது இந்த ஒரு பொருளை அவசியம் பூஜையில வச்சு பாருங்க. நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், உங்க தலைமுறைக்கே பண கஷ்டம் வறுமை அப்படிங்கிறது வரவே வராது. இதை நீங்க செய்வதன் மூலம் நல்ல வருமானம் அப்படிங்கிறது ரெட்டிப்பாகும், கடன் சுமை தீரும், அடமானத்துல இருக்கக்கூடிய நகைகள் வீடு தேடி வரும், வராத பணம் வசூலாகாத பணம்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உங்களை தேடி வரும். அதை மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய சொத்தோ அல்லது நகைகளோ அதெல்லாம் வந்து நிச்சயமா உங்களை வந்து திரும்பி வந்து சேரும். அந்த நகைகள், சொத்துகள், வீடு, நிலம் அதெல்லாம் வந்து நான் ஏமாந்துட்டேன், வழக்குல இருக்குது அப்படின்னு இருக்கிறதெல்லாம் உங்களை நிச்சயமாக தேடி வரும். இப்ப வாங்க சிம்பிளா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். ரொம்ப எளிமையான முறையில லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறது எப்படிங்கிற ஒரு டெமோ தான் இது. உங்க வீட்டில் சிலையோ அல்லது படமோ இருந்தால் நீங்கள் அதை சுத்தம் பண்ணி அதற்கு பூக்கள்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டேட்லாம் என்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த படத்தில் லக்ஷ்மி தாயார் இருக்கணும், குபேரரும் அவருடைய துணைவியார் அவர் அந்த நவநிதிகள்லாம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும்னே தாயார் படத்தை மட்டும் வச்சுக்கலாம். குபேரர் சிலை இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. நான் இந்த சைடு குபேர பானை வச்சுருக்கிறேன், இந்த சைடு வந்து குபேர குஞ்சம் அப்படிங்கிறத வச்சுருக்கிறேன். சங்கு சக்கரை விளக்கு ஏற்றிட்டு வெத்தலை பாக்கு பழம் மட்டும் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தீபாவளி அன்னைக்கு செய்கிறோன்னா நீங்கள் இன்னும் நிறைய நெய்வேத்தியங்கள், இனிப்புகள், குறிப்பாக சொல்லணும்னா பால் பாயாசம், அவல் பாயாசம் இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுக்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குபேர குடுவையில் வந்து காயின்ஸு, நான் இந்த காயின்ஸ் தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். உங்ககிட்ட அஞ்சு ரூபாய் நாணயம் இருந்தாலும் செய்யலாம், அல்லது இதை மாதிரி இப்போ எல்லா பூஜா ஸ்டோர்ஸ்லேயும் விற்கிது, அங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நான் இந்த சிலை, குபேர குஞ்சம், இந்த குபேர குடுவை, அதுக்கப்புறம் இந்த தன ஆகர்ஷண பொருட்கள், இது எல்லாமே அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸில் தான் நான் வாங்கினேன். வேணும்னா அவங்க நம்பர் நான் ஸ்க்ரீனில் தரேன், நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்கங்க.
ஸோ அதுக்கப்புறமேல் வந்து குபேரர் பூஜைக்கு உரிய பச்சை நிற குங்குமம், மங்களகரமான மஞ்சள், இந்த மீனாட்சி அம்மன் குங்குமமும் வச்சிருக்கிறேன். தன ஆகர்ஷண பொருட்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ நீங்கள் அதை வைக்கலாங்க. நான் வந்து இப்போ சிட்டி காஜுலு, லகு நாரியல், கோமதி சக்கரம், சோழி, தாமரை மணி வந்து நான் வச்சிருக்கிறேன். இல்லைங்க எங்ககிட்ட வந்து இந்த பொருள்லாம் இல்லை, நாங்கள் செய்ய முடியாதான்னு நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து உப்பு வைக்கலாம், ஏலக்காய் வைக்கலாம், கிராம்பு, அந்த மாதிரியான பொருட்கள் நீங்கள் வந்து தாராளமாக வைக்கலாங்க. அதுக்கப்புறம் குபேர எந்திரமும் நம்ம இப்போ வரைஞ்சாச்சு. ஸோ பூஜை முடிஞ்சு நம்ம குபேரரை வந்து இதில் இந்த கண்ணாடியில் அவரை காண்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த பொருள் எல்லாமே நான் அலங்கார்ஸில் தான் வாங்கினேன். இப்போ நான் இந்த மாதிரி வாய் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் அர்ச்சனை செய்துட்டு காசை போடும்போது நல்ல ஒரு சத்தம், அந்த ஒளி வந்து நல்லா இருக்கணும். அதனால் இந்த மாதிரி பிராஸில் நீங்கள் நல்ல வாய் அகலமான ஒரு பாத்திரம் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் நம் நம்ம வந்து பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்ககிட்ட வேற ஏதாவது பொருள் இருந்தால் நீங்கள் வந்து அதையும் பூஜையில் வைக்கலாம். லக்ஷ்மி வஸ்து பொருட்கள் என்ன இருந்தாலும் நீங்கள் அதை பூஜையில் வைத்து வழிபாடு செய்யலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு காயின்ஸாக ஓம் லக்ஷ்மியே போற்றி அல்லது ஓம் குபேரரே போற்றி அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அல்லது உங்களுக்கு ஏதாவது தெரிந்த அஷ்டோத்திரம் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் சொல்லி அந்த சத்தம் மட்டும் ரொம்ப வந்து நல்லா இருக்கணும். அந்த மாதிரி பச்சை நிற துணியில் நீங்கள் இதெல்லாம் வ வர வச் வச்சு பூஜை செய்கிறது நல்லது. நீங்கள் மனையில் பச்சரிசி மாக்கோலம் போட்டு இந்த எண்கள்லாம் எழுதி நீங்கள் செய்யலாங்க. நான் வந்து இது டெமோ பர்பஸ் அப்படிங்கிறதால துணியில் எழுதியிருக்கிறேன். அப்போ தான் வந்து ஸ்க்ரீனில் நல்லா பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிறதால நான் எழுதியிருக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி நீங்களும் வந்து பச்சை நிற புடவையோ அல்லது அந்த நிறத்தில் உடை அணிந்து நீங்கள் குபேரரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் மகாலட்சுமியே போற்றி இந்த பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் இப்படி இந்த இதில் வந்து நீங்கள் இப்படி போடுறது நல்லது. ஸோ இதை மாதிரி நூற்றி எட்டு முறை நீங்கள் செஞ்சிடுங்கங்க. செஞ்சுட்டு இதில் நம்ம வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அந்த பொருள் இப்போ என்ன அப்படிங்கிறதையும் நான் காமிச்சிடுறேன். இப்படி நம்ம எல்லா காயின்ஸும் நம்ம வச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம திரும்ப குடுவையில் எடுத்து அதோட இடத்துல வந்து வச்சிடுவோம். மறுநாள் நம்ம எடுத்து வைப்போம். அப்படி நீங்கள் இந்த பூஜையை செஞ்சுட்டு நீங்கள் என்ன பொருள் இந்த காயின்ஸோட வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு துண்டு வசம்பு, பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரே ஒரு துண்டு வசம்பு நீங்கள் அன்று இரவு இந்த காசோட வச்சுட்டு லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்பு நீங்கள் வச்சிடுங்க. அந்த அமாவாசை இரவு முழுக்க இந்த வசம்பானது அந்த காசுகளோட இருக்கட்டும், அஞ்சு ரூபாய் நாணயமோ அல்லது இந்த மாதிரி காசுகளோ. அடுத்த நாள் நீங்கள் எடுத்து இந்த குடுவையில் இந்த காயின்ஸ் எல்லாம் போட்டு உங்கள் பீரோவில் வைக்கும் பொழுது இந்த வசம்பையும் அதோட சேர்த்து வச்சிடுங்க. நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக காணலாம்.
பூஜைலாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம், அதாவது ஆரத்திலாம் காமிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த கண்ணாடி, இதை மாதிரி ஒரு கண்ணாடி இருக்கும், அதில் வந்து குபேரரை இப்படி குபேரரோட உருவத்தை அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி நம்ம காமிக்கணுங்க. குபேரர் வந்து ரொம்ப மனமகிழ்ந்து நாம் கேட்கக்கூடிய அனைத்து வ வரங்களையும் தருவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதை மாதிரி நீங்கள் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடியையும் நீங்கள் ஒன்று வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்க.
என்னங்க சிம்பிளான ஒரு பூஜை பார்த்தீங்க இல்லையா? இதை மட்டும் நீங்க அன்னைக்கு செய்யுங்க. இது வந்து குடும்ப பழக்கம் இருக்கணுமா, வருஷம் வருஷம் இதை நம்ம செய்யணுமா, பரம்பரை பரம்பரையா செஞ்சாதான், மாமியார் செஞ்சாதான் நான் செய்யணுமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் எப்ப வேணாலும் நீங்க இதை செய்யலாம். இன்னொரு சந்தேகம் நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, எனக்கு திருமணம் ஆகல, நான் வந்து குபேர பூஜை செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுடைய குடும்பத்தோட பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்காக யாரு வேணாலும் இதை வந்து நீங்க செய்யலாம். ஸோ வந்து நான் காலேஜ் படிக்கிறேன், நான் செய்யலாமா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. நீங்க தாராளமாக செய்யலாம். அதே போல விதவைகள் நாங்க இதை செய்யலாமா, நாங்க இதை செய்யலாமான்னு கேட்குறீங்க. எந்த வித தயக்கமும் உங்களுக்கு வேண்டாங்க, நீங்களும் இதை தாராளமாக செய்யலாம். ஏன்னா கடவுள் எந்த வித பாகுபாடும் பார்ப்பது கிடையாது. அதனால அந்த மாதிரி எந்த வித தயக்கமும் நீங்க வச்சுக்காம உங்க பசங்க, உங்களுடைய பேரன் பேத்திகள்லாம் நல்லா இருக்கணும், அவங்க பொருளாதாரம் வந்து நல்லா உயரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் இதை தாராளமாக செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை மாதிரி நல்ல பதிவுகளை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையும் நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே இதை செஞ்சு எல்லாரும் அவங்க வாழ்க்கையில பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.